Hi friends, welcome to top seven Tamil. இந்த வீடியோவில் வந்து eleventh standard சிறப்பு தமிழில் நாலாவது இயல்ல இருக்க லைன் பை லைன் கொஸ்டின்ஸ் தான் வந்து பார்க்க போகிறோம். ஆல்ரெடி eleventh standard சிறப்பு தமிழில் மூணு இயல் வந்து கம்ப்ளீட் பண்ணியாச்சு. ஸோ அந்த வீடியோக்குரிய லிங்க் வந்து டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது, வேணுன்றவங்க செக் பண்ணிக்கோங்க. இன்றைக்கி வந்து நம்ம நாலாவது இயலில் இருக்க கொஸ்டின்ஸ் தான் பார்க்க போகிறோம். கொஸ்டின்ஸ் பார்க்கலாம். ஒரு மொழிக்கு ஒழுங்கையும் சீர்மையும் தருவது எது? ஆன்சர் இலக்கணம். ஒரு மொழிக்கு ஒழுங்கையும் சீர்மையையும் தருவது எது? ஆன்சர் இலக்கணம். திராவிட மொழிகளின் ஒப்பிலக்கணம் என்ற நூலை எழுதியவர் யார்? ஆன்சர் கால்டுவெல். திராவிட மொழிகளின் ஒப்பிலக்கணம் என்ற நூலை எழுதியவர் கால்டுவெல். தமிழில் தோன்றிய முதல் உரை நூல் எது? ஆன்சர் இறையனார் களவியல் உரை. தமிழில் தோன்றிய முதல் உரை நூல் இறையனார் களவியல் உரை. புறப்பொருளை பற்றி வெண்பா யாப்பில் கூறும் நூல் எது? ஆன்சர் புறப்பொருள் வெண்பா மாலை. புறப்பொருள் வெண்பா மாலை என்ற நூலை இயற்றியவர் யார்? ஆன்சர் அயனரிதனார். புறப்பொருள் வெண்பா மாலை என்ற நூலை இயற்றியவர் அயனரிதனார். புறப்பொருள் வெண்பா மாலை நூல் மூலம் அறியப்படும் செய்தி எது? ஆன்சர் போர் பற்றின செய்திகள். புறத்திணைகளின் எண்ணிக்கையை ஏழு என குறிப்பிடும் நூல் தொல்காப்பியம். புறத்திணைகளின் எண்ணிக்கையை ஏழு என குறிப்பிடும் நூல் தொல்காப்பியம். புறத்திணைகளின் எண்ணிக்கையை பனிரெண்டு என குறிப்பிடும் நூல் புறப்பொருள் வெண்பாமாலை. புறத்திணைகளின் எண்ணிக்கையை பனிரெண்டு என குறிப்பிடும் நூல் புறப்பொருள் வெண்பாமாலை. பன்னிரு திணைகளின் இலக்கணத்தை துறை வகையோடு விளக்கும் நூல் புறப்பொருள் வெண்பாமாலை. பன்னிரு திணைகளின் இலக்கணத்தை துறை வகையோடு விளக்கும் நூல் புறப்பொருள் வெண்பாமாலை. யாப்பிலக்கணம் கற்போருக்கு உறுதுணையாக அமைவது யாப்பருங்கல காரிகை. யாப்பிலக்கணம் கற்போருக்கு உறுதுணையாக அமைவது வந்து யாப்பருங்கல காரிகை. காரிகை என்பதற்கு டேஸ் எனவும் பொருள் உண்டு. ஆன்சர் பெண். காரிகைனா பெண். யாப்பருங்கல காரிகை என்ற நூலை எழுதியவர் அமிர்த சாகரர். யாப்பருங்கல காரிகை என்ற நூலை எழுதியவர் அமிர்த சாகரர். யாப்பருங்கல காரிகை உள்ள மூன்று இயல்கள் என்னென்ன? ஆன்சர் உறுப்பியல், செய்யுளியல், ஒலிபியல். யாப்பருங்கலம் என்ற நூலை எழுதியவர் யார்? ஆன்சர் அமிர்த சாகரர். யாப்பருங்கலம் என்ற நூலை எழுதியவர் அமிர்த சாகரர். யாப்பருங்கலம் என்ற நூலுக்கு உரை எழுதியவர் யார்? ஆன்சர் குணசாகரர். யாப்பருங்கலம் என்ற நூலுக்கு உரை எழுதியவர் குணசாகரர். தொல்காப்பியத்திற்கு பின்னர் ஐந்து இலக்கண அமைப்பில் அமைந்த நூல் வீரசோழியம். தொல்காப்பியத்திற்கு பின்னர் ஐந்து இலக்கண அமைப்பில் அமைந்த நூல் வீரசோழியம்.
வீரசோழியம் என்ற நூலின் ஆசிரியர் புத்தமித்ரர். வீரசோழியம் என்ற நூலின் ஆசிரியர் புத்தமித்ரர். எந்த நூல் வடமொழி மற்றும் தமிழ் மொழி ஆகிய இரண்டுக்கும் இலக்கணம் கூற முற்படுகிறது? ஆன்சர் வீரசோழியம். எந்த நூல் வடமொழி மற்றும் தமிழ் மொழி ஆகிய இரண்டுக்கும் இலக்கணம் கூற முற்படுகிறது? ஆன்சர் வீரசோழியம். புறப்பொருள் வெண்பா மாலை குறிப்பிடும் திணைகள் என்னென்ன, அந்த திணைகளுக்குரிய பொருள் விளக்கம் என்ன அப்படின்றத அந்த பாக்ஸில் வந்து கொடுத்துருக்கோம். ஸோ டோட்டலாக பன்னிரெண்டு திணைகள் வந்து இருக்குது. அதனுடைய பொருள் தெரிஞ்சுக்கோங்க. இது வந்து டைரக்ட் கொஷின்ஸாகவும் கேட்கலாம், இல்லாட்டி மேட்ச் the ஃபாலோயிங்கில் கொடுத்தும் வந்து கேட்கலாம். ரொம்ப முக்கியமான இலக்கண பகுதி இது. வெட்சி திணை வந்து எதை வந்து சொல்லுதுன்னா பகைவரது ஆணிரை கவர்தல். கரந்தை திணை பகைவர் கவர்ந்த ஆணிரையை மீட்டல். வஞ்சி திணை வந்து பகை நாட்டின் மீது போர் தொடுத்தல். காஞ்சி திணை வந்து பகைவரை எதிர்த்து போரிடுதல். நொச்சி திணை வந்து பகைவரிடம் பகைவரிடம் இருந்து மதிலை காத்தல். உழிஞை திணை வந்து பகைவர் மதிலை சுற்றி வளைத்தல். தும்பை திணை எதை சொல்லுதுன்னா பகை மன்னர் இருவரும் போரிடுதல். வாகை திணை வந்து போரில் வெற்றி பெற்ற மன்னரை புகழ்தல். பாடான் ஒருவனுடைய கல்வி, புகழ், வீரம், செல்வம் முதலியவற்றை போற்றுதல் வந்து பாடான் திணை. பொதுவியல் திணைனா வெட்சி முதல் பாடான் வரை உள்ள புறத்திணைகளுக்கு பொதுவானவற்றையும் அவற்றுள் கூறப்படாதனவற்றையும் கூறுவது வந்து பொதுவியல் திணை. கைக்கிளை என்பது ஒருதலை காமம், பெருந்திணை என்பது பொருந்தா காமம். ஸோ மொத்தம் வந்து பன்னிரெண்டு திணைகள் இருக்குது. வெட்சி திணை, கரந்தை திணை, வஞ்சி திணை, காஞ்சி திணை, நொச்சி திணை, உழிஞை திணை, தும்பை திணை, வாகை திணை, பாடான் திணை, பொதுவியல் திணை, கைக்கிளை, பெருந்திணை. தமிழில் அணி இலக்கணம் கூறும் நூல்களுள் முதல் முதலாக விளங்கும் நூல் எது? ஆன்சர் தண்டி அலங்காரம். தண்டி அலங்காரம் யாரால் எழுதப்பட்டது? ஆன்சர் தண்டி என்பவரால் எழுதப்பட்டது. தண்டி என்பவரால் வடமொழியில் உள்ள டேஸ் என்னும் நூலை தழுவி தண்டி அலங்காரம் வந்து எழுதப்பட்டது. ஆன்சர் காவிய தர்சம் என்ற நூலை தழுவி. எழுத்துக்கும் சொல்லுக்கும் இலக்கணம் கூறும் மற்றொரு நூல் வந்து நேமிநாதம். தொல்காப்பிய எழுத்து இலக்கணத்தையும் சொல் இலக்கணத்தையும் சுருக்கமாக கூறுவதால் சின்னூல் என்று அழைக்கப்படுவது நேமிநாதம். சின்னூல் என அழைக்கப்படுவது நேமிநாதம். நேமிநாதம் என்ற நூலை எழுதியவர் குணவீர பண்டிதர். நேமிநாதம் என்ற நூலை எழுதியவர் குணவீர பண்டிதர். வச்சணந்தி மாலை என்று அழைக்கப்படும் வெண்பா பாட்டியல் நூலையும் இயற்றியவர் குணவீர பாண்டிதர்.
தொல்காப்பியத்திற்கு அடுத்ததாக மிகுதியாக பயன்பாட்டில் உள்ள இலக்கண நூல் வந்து நன்னூல். நம்பியக பெருமாள் என்ற நூலை எழுதியவர் யார்? ஆன்சர் நம்பி. இலக்கண விளக்கம் என்ற நூலை எழுதியவர் வைத்தியநாத தேசிகர். குட்டி தொல்காப்பியம் என்று அழைக்கப்படும் நூல் இலக்கண விளக்கம். இத்தாலி நாட்டை சேர்ந்த வீரமா முனிவரால் தமிழில் எழுதப்பட்ட இலக்கண நூல் எது? ஆன்சர் தொன்னூல் விளக்கம். சிற்றிலக்கியங்களின் அமைப்பு முதலானவற்றை விளக்க எந்த நூல்கள் வந்து தோன்றின? ஆன்சர் பாட்டியல் நூல்கள். சொற்கள் தொடர்ந்து பொருள் தருவது தொடர் எனப்படும். இரு சொல்லுக்கு இடையே ஏதேனும் ஒரு உருபு மறைந்து வருவது தொகை நிலை தொடர் எனப்படும். தொகைனா தொக்கி வருதல் அல்லது மறைந்து வருதல் என பொருள்படும். தொகை நிலை தொடரில் எத்தனை தொகைகள் வந்து உள்ளன? ஆன்சர் ஆறு தொகைகள் வந்து இருக்கு. என்னென்னா வேற்றுமை தொகை, வினைத்தொகை, பண்பு தொகை, உவமை தொகை, உம்மை தொகை, அன்மொழி தொகை. தொகை நிலைக்கு எதிர்மறையாக இருப்பது தொகா நிலை தொடர். தொகா நிலை தொடரில் எத்தனை தொடர்கள் வந்து இருக்கு? ஆன்சர் ஒன்பது தொடர்கள். பெயரை சிறப்பித்து வருவது பெயரடை. வினையை சிறப்பித்து வருவது வினையடை. குறிப்பிட்ட ஒரு மொழியில் உள்ள பேச்சு ஒலிகளை குறிப்பது ஒலியனியல் எனப்படும். ஒரு மொழியில் பொருள் வேறுபாட்டை உணர்த்தக்கூடிய மிகச் சிறிய ஒலிக்கூறே ஒலியன் எனப்படும். எடுத்துக்காட்டு பட்டம், சட்டம். ஒரு மொழியில் ஒரு பொருள் உணர்த்தும் மிகச் சிறிய கூறு வந்து உருபன். ஒரு தொடரில் பயனிலை வெளிப்படையாக வரவில்லை எனில் அதனை தோன்றா பயனிலை என்பர். தொடர் வகையும் தொடரமைப்பும். தொடர் வகை செய்தி தொடர் என்பது அதற்குரிய உதாரணம் என் தந்தை தமிழாசிரியராக பணிபுரிந்தார் என்பது. வினா தொடருக்கு உதாரணம் ஆனந்த யாழை மீட்டுகிறாய் என்னும் பாடலை பாடிய கவிஞர் யார் என்பது. மழை வருவதற்கு முன் வீட்டுக்கு செல்க, நீடூழி வாழ்வாயாக, வாய்மையும் நேர்மையும் பின்பற்றாதவர்கள் ஒழிக, வயிறார உணவிடுக, இந்த மாதிரி வர்றது வந்து விளைவு தொடர். ஐ எவ்வளவு பெரிய யானை, அந்தோ தாவரங்கள் நீன்றி நீரின்றி வாடுகின்றனவே, இது துன்பத்தை வந்து சொல்லுது. தலைவா வருக வருக உன் வரவு நல்வரவாகுக என்ற மகிழ்ச்சியில் உணர்ச்சியா உணர்ச்சி வசப்பட்டு சொல்றது வந்து உணர்ச்சி தொடர். தன்வினை பிறவினை. பூங்குழலி யாழ் மீட்டினாள் என்பது செய்வினை தொடர். யாழ் பூங்குழலியால் மீட்டப்பட்டது என்பது செயப்பாட்டு வினைத்தொடர்.
தமிழ் அழகன் கல்வி கற்றான் தன்வினை. தமிழ் அழகன் கல்வி கற்பித்தான் என்பது பிறவினை. உடன்பாட்டு வினை, எதிர்மறை வினை. கலைச்செல்வி நேற்று வந்தாள் என்பது உடன்பாட்டு வினை. கலைச்செல்வி நேற்று வந்திலள் என்பது எதிர்மறை வினை. நேர்கூற்று, அயற்கூற்று. தேன்மொழி நூலை கொடு என்று வளவன் கேட்டான். இது நேர்கூற்று. நூலை தனக்கு கொடுக்குமாறு தேன்மொழியை வளவன் கேட்டான் என்பது அயற்கூற்று. தமிழில் முதன் முதலாக அகராதி என்ற சொல்லை பயன்படுத்திய நூல் வந்து அகராதி நிகண்டு. அகராதி நிகண்டு என்ற நூலின் ஆசிரியர் சிதம்பரத்தில் வாழ்ந்த ரவண சித்தர். அகராதி நிகண்டு எந்த ஆண்டு எழுதப்பட்டது? ஆன்சர் ஆயிரத்தி ஐநூற்றி தொண்ணூற்றி நாலுல. தமிழில் முதலில் தோன்றிய நிகண்டு சேந்தன் திவாகரம். நிகண்டு நூல்களுள் சிறந்ததாக விளங்குவது சூடாமணி நிகண்டு. சதுரகராதியை உருவாக்கியவர் வீரமாமுனிவர். வீரமாமுனிவர் சதுரகராதியை தொகுத்த ஆண்டு ஆயிரத்தி எழுநூற்றி முப்பத்தி ரெண்டு. சதுர் என்பதற்கு நன்கு நான்கு என்பது பொருள். வீரமாமுனிவர் வந்து இத்தாலி நாட்டை சேர்ந்தவர். வீரமாமுனிவரினுடைய இயற்பெயர் என்னன்னு பார்த்தோன்னா கான்ஸ்டான்டின் ஜோசப் பெஸ்கி. அகராதிகள். சதுரகராதியை எழுதியவர் வீரமாமுனிவர். தமிழ் ஆங்கில அகராதியை எழுதியவர் பெப்ரிஷியஸ். பட அகராதியை எழுதியவர் ராமநாதன். தமிழ் சொற்பிறப்பியல் அகராதி எழுதியவர் ஞானப்பிரகாச அடிகள். திராவிட சொற்பிறப்பியல் அகராதியை எழுதியவர் பரோ எமினோ. பழமொழி அகராதியை எழுதியவர் பெர்சிவல். நிகண்டுகள். திவாகரம் நிகண்டை எழுதியவர் திவாகரர். பிங்கள நிகண்டை எழுதியவர் பிங்களர். சூடாமணி நிகண்டை எழுதியவர் மண்டல புருடர். அகராதி நிகண்டை எழுதியவர் சிதம்பர ரேவண சித்தர். கயதார நிகண்டை எழுதியவர் கயாதாரர். உரிச்சொல் நிகண்டு எழுதியவர் காங்கேயர். புறநானூற்றில் இடம்பெற்றுள்ள கணியன் பூங்குன்றனாரினுடைய முக்கியமான பாடல் வரிகள் வந்து இருக்கு, பார்க்கலாம். யாதும் ஊரே யாவரும் கேளிர், தீதும் நன்றும் பிறர் தர வாரா, நோதலும் தணிதலும் அவற்றையரன்ன, சாதலும் பது சாதலும் புதுவது அன்றே வாழ்தல், பெரியோரை வியத்தலும் இளமை, சிறியோரை இகழ்தல் அதனினும் இளமை. இது எல்லாமே வந்து கணியன் பூங்குன்றனார் எழுதிய பாடல் வரிகள் புறநானூரில் இருக்கு. உமர்கயாம் பாடல்கள் பாரசீக புலவரால் எழுதப்பட்டவை. உமர்கயாம் பாடல்களை ஆங்கிலத்தில் மொழிபெயர்த்தவர் எட்வர்ட் ஃபிட்ஸ்ஜெரால்டு. உமர்கயாம் பாடல்களை தமிழில் மொழிபெயர்த்தவர் கவிமணி. ஒரு புளிய மரத்தின் கதை என்னும் நூலை எழுதியவர் சுந்தர ராமசாமி. நாவலை எழுதியவர் சுந்தர ராமசாமி. ஒரு புளிய மரத்தின் கதை என்ற நாவலை ஆங்கிலத்தில் மொழிபெயர்த்தவர் யார்? Answer Black Wentworth. Mrichchhakatikam என்ற வடமொழி நாடக நூலை எழுதியவர் சூத்ரஹரின்.
மிருச்ச கடிகம் நாடக நூலை மண்ணியல் சிறுதேர் என்னும் பெயரில் தமிழில் மொழிபெயர்த்தவர் பண்டிதமணி மு. கதிரேசனார். தமிழில் மொழிபெயர்ப்புக்கென வரும் இதழ் திசை எட்டும் வந்து இருக்கு. திசை எட்டும் என்ற இதழின் ஆசிரியர் குறிஞ்சிவேலன். தமிழ் ஹீரோயிக் பொயட்ரி என்ற ஆய்வு நூலை எழுதியவர் கா. கைலாசபதி. தமிழ் ஹீரோயிக் பொயட்ரி என்ற ஆய்வு நூலை தமிழ் வீரநிலை கவிதை என்று மொழிபெயர்த்தவர் குவே பாலசுப்பிரமணியன். ஏண்டா தம்பி தயக்கம், எழுவாய் பழங்கதை பேசி பயனில்லை, புதிதாய் செய்படு பொருளை சிந்தையில் நிறுத்து என்ற பாடல் வரியை எழுதியவர் வந்து மீரா. இந்த வீடியோவில் வந்து நம்ம லெவன்த்து ஸ்டாண்டர்ட் சிறப்பு தமிழ் அட்வான்ஸ் தமிழில் வந்து நாலாவது எல்ல இருக்க லைன் பை லைன் கொஸ்டின்ஸ் தான் வந்து பார்த்தோம். ஸோ இதுக்கு முன்னாடி மூணு இயல் வந்து கம்ப்ளீட் பண்ணியாச்சு. அந்த வீடியோக்குரிய லிங்க் வந்து டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது, வேணுன்றவங்க செக் பண்ணிக்கோங்க. அடுத்த வீடியோவில் அஞ்சாவது எல்ல இருக்க லைன் பை லைன் கொஸ்டின்ஸ் வந்து பார்க்கலாம். இந்த வீடியோ வாட்ச் பண்ணதுக்கு thank you.